50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குவதில் சிறந்த பங்காற்றியுள்ள செட்டிநாட் சிமெண்ட்டுகள் உங்கள் இல்லத்து கான்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள்.
பிரபல நடிகை கரீனா கபூரின் கணவரும் பிரபல பாலிவுட் நடிகருமான சைஃப் அலிகான் தனது அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தபோது 6 முறை கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் நாட்டையே பரபரப்பாக்கியது. இந்த நிலையில் 3 மாதங்களுக்கு பிறகு 1000 பக்க அளவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது மும்பை சத்குரு சரண் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறார் பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான். கடந்த ஜனவரி 16ஆம் தேதி நள்ளிரவு 2:30 மணியளவில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் சைஃப் அலிகானை தாக்கியதோடு அவரது முதுகு பகுதியில் 6 இடங்களில் கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடினார் என பரபரப்பு ஆனது. அதிர்ஷ்டவசமாக அவரது குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை. உடனடியாக ஒரு ஆட்டோவில் மும்பை லீலாவதி மருத்துவமனையில் அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றார். இந்த நிலையில் இவ்வளவு செக்யூரிட்டிகள், சிசிடிவி கேமராக்கள் இருக்கும் போது அதையெல்லாம் தாண்டி சைஃப் அலிகானின் வீட்டிற்குள் மர்ம நபர் எப்படி நுழைந்தார் என பல்வேறு கேள்விகள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்து சைஃப் அலிகானை தாக்கிவிட்டு தப்பியோடிய குற்றவாளியை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடி வந்த நிலையில் 3 நாட்களுக்கு பிறகு மும்பை அருகிலுள்ள தானே என்ற இடத்தில் புதருக்குள் மறைந்திருந்த ஷரிபுல் இஸ்லாம் என்ற நபரை நள்ளிரவில் கைது செய்ததாக கூறியது காவல்துறை. சைஃப் அலிகானின் வீட்டிற்கு திருடும் நோக்கத்தில் அவர் நுழைந்ததாக தகவல் வெளியானது. மேலும் அவரது பெயர் ஷர்புல் இஸ்லாம் என்பதும் அவர் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. மேற்கு வங்கம் வழியாக ஆற்றைக் கடந்து இந்தியாவிற்குள் நுழைந்து அங்கிருந்து மும்பை வந்ததும் தெரிய வந்தது. சைஃப் அலிகான் தாக்கப்பட்ட சம்பவம் நடந்து 3 மாதங்களான நிலையில் மும்பை பாந்த்ரா கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகையில் சைஃப் அலிகானின் உடம்பிலிருந்து அகற்றப்பட்ட பிளேடு குண்டு, ஷரிபுல்லிடம் அவன் தூக்கி எறிந்த இடத்தில் கைப்பற்றப்பட்ட பிளேடு துண்டுகளும் ஆதாரமாக சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் சைஃப் அலிகானின் வீட்டில் பதிவாகியிருந்த கைரேகை தொடர்பான தடயவியல் அறிக்கையும் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பறிமுதல் செய்த 3 பிளேடு துண்டுகளும் ஒரே பிளேடின் உடைந்த பகுதிகள் என்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் ஷர்புல் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டுமென கோரி மனு தாக்கல் செய்த நிலையில் விசாரணை நீதிமன்றம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இவ்வளவு செக்யூரிட்டிகள், சிசிடிவி கேமராக்கள் இருக்கும் போது அதையெல்லாம் தாண்டி சைஃப் அலிகானின் வீட்டிற்குள் மர்ம நபர் எப்படி நுழைந்தார் என்பது வெளிவராத புதிராகவே உள்ளது.
50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு வலுவான தேசத்தை உருவாக்குவதில் சிறந்த பங்காற்றியுள்ள செட்டிநாட் சிமெண்ட்டுகள் உங்கள் இல்லத்து கான்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள்.